அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது? குறிப்பா இன்றைய தினத்துல நீங்கள் இதை செய்தால் பத்து கோடி கிடைப்பது உறுதி. அப்படி இன்றைய நாள் என்ன நாள், இன்றைய நாள்ல நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இன்றைய நாள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், சந்திரனும், கடகராசியில் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் புண்ணியம் தரும் அமாவாசை தினமாக கருதப்படுதுங்க. அதாவது இந்த பூமியில் உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக கருதப்படுவது மனித பிறவிங்க. மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஒன்பதாம் பாவம் எனும் பாக்கியஸ்தானத்தால் தீர்மானம் செய்யப்படுகிறதுங்க. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் சாதிக்க பிறந்தவர்களாக இருக்கிறாங்க. பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்த பிரஜ பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள் இரண்டுங்க. ஒன்று பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள் என்பது நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள். அவர்கள் தங்களது சந்ததியினர் பாக்கிய பலம் பெற, வாழ்வில் முன்னேற, தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்தில் சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசை வழங்குவதாக ஐதீகம். அதில் அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இதுல மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதுர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை என குறிப்பிடப்படுது. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசை பெறும் போது நமது பாக்கியஸ்தானம் வலிமை பெறுங்க. அதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக் கொள்ளலாங்க. இயற்கையாக இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்து விடுங்க. மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ, கொடூரமான நோய் தாக்குதல் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களின் ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லைங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவர்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடத்தி கொண்டே இருங்குக்க. அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை சில மன வருத்தம் தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடுங்க. இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தியடைய அவர்களின் சந்ததியினருடைய வழிபாடு முறைகள் வழிபாடு முறைகளை சரியாக செய்யாததுதாங்க காரணம். இறந்த பிறகு ஆன்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காது, சாத்விக குணம் வந்துவிடுங்க. முறையான திதி தர்ப்பணம் கிடைக்க பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்சக்தி உடையதுதாங்க. அவர்களை முறையாக வழிபாடு செய்தால் தங்களின் அனைத்து சக்திகளையும் தன் சந்ததியினர் முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருவரையும் தனித்தனியாக வணங்கவும் முடியாதுங்க. எனவே பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் திலஹோமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தியடைய செய்துவிடுங்க. ஹோமம் செய்ய முடியாதவர்கள் அமாவாசை வழிபாடு பலன் நல்ல பலன் தருங்க. முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்யாதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படுங்க. ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்நாளில் பித்ருதோஷத்தை அனுபவிக்காமல் போகலாங்க. ஆனால் அந்த பித்ருதோஷம் அவனது வம்சத்தினரை பாதிக்குங்க. ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்காவிட்டாலும் பரவாயில்லை, பித்ருதோஷத்தை விட்டு செல்ல கூடாதுங்க. அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவளியினருக்கு பெரிதும் நலம் தருங்க. தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு வலது ஆள்காட்டி விரலுக்கும் கட்டை விரலுக்கும் இடையிலுள்ள பித்ரு பூமிய ரேகைகள் வழியாக நீரை வார்த்து தரப்படுவதாகுங்க. இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியின் ஆகர்ஷண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் உள்ள பித்ருலோகத்தை அடையுங்க. தை அமாவாசை என்று இதே இந்த சக்தியானது மிகவும் அபரிமிதமாக பெருகுகிறதுங்க. மாதம் தோறும் அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதோர் ஆண்டுக்கு ஒரு முறை வரும் தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்து அனைத்து மாதத்திலும் தர்ப்பணம் தந்த பலனை பெறலாங்க. இப்படிப்பட்ட அமாவாசையான இன்றைய தினத்துல கடகராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இன்றைய நாள்ல என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இன்றைய நாள்ல உங்களுடைய ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்குரிய புதன் ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. செவ்வாய் நாலாம் பார்வையாக புதனை பார்க்கிறார். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலுள்ள கேதுவினுடைய மேல் விழுவதால் எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் புதிய முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க வாய்ப்பு அதிகம் உண்டுங்க. காரணம், மூன்றாம் இடத்தில் உள்ள கேதுவுக்கு ஸ்தான பலம் உண்டுங்க. சுபகரமான குருவினுடைய பார்வையால அது இன்னும் அதிகரிக்க இருக்குதுங்க. அஷ்டம சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையக்கூடிய ஒரு தருணமா அமைய இருக்குது. சுக்கிரனும் சுபபலத்தோடு இருப்பதால் வருமானம் என்பது இத்தருணங்கள்ல திருப்திகரமாக இருக்குங்க. போட்டித் தேர்வுகள்ல வெற்றி கிடைக்குங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல நீங்க எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சொந்த இடம், வீடு, நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசியினருக்கும் கூட இந்த பித்ரு பூஜைகளை நீங்கள் செய்வதன் மூலமாக அவற்றில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள் அனைத்துமே நீங்கி முயற்சியிலேயே நல்ல ஒரு இடத்தை வாங்கி மகிழ்வதற்கான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. உத்தியோக காரணமாக அடிக்கடி இடமாற்றம் அல்லது ஊர் மாற்றம் போன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடிய இத்தருணங்கள்ல நீங்கள் இந்த பித்ரு பூஜைகளை மேற்கொள்வதன் மூலமாக இது மாதிரியான தேவையில்லாத அலைச்சல்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. சுபகாரிய சம்பந்தமான பேச்சுகள்ல ஏற்பட்டு வரும் தடங்கல்கள் தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு இருப்பதால் தந்தையோடு பிணக்குகள் வரலாங்க. அதனால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. அபிப்பிராய பேதங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டுங்க. எட்டாம் இடத்தில் சனி வக்ரகதியில் இருப்பதால் முயற்சிகள்ல சுணக்கம் இருக்குங்க. விரயஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு வயிற்றை குறைத்து வயிற்றை கொடு கெடுத்து கொள்ள வேண்டாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. நன்றாக ஓய்வெடுக்க வேண்டுங்க. தூக்கம் தடைபடுங்க. அதனால் அதிக கவனம் தூக்கத்திலும் கொடுப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் பூஜை செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்நாளில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் அனைத்துமே நீங்கி சிறு முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. கடகராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அஷ்டம சனி என்பதால் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை அனுமன் கோவிலுக்கு தவறாமல் செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.